ஹாய் அசாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி. நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம கடையில வந்து இந்த BLACK பர்தா இல்லையா, BLACK பர்தா இல்லையான்னு கேக்குறாங்க. நம்ம வந்து எல்லாத்துலயும் BLACK வச்சிருக்கோம். எல்லா தரத்துலயும் எல்லா ரேஞ்சிலையும் BLACK பர்தா வச்சிருக்கோம். இன்னைக்கு ஒன்லி BLACK பர்தா மட்டும் இன்னைக்கு எல்லா இருக்கிற மாடலை ஃபுல்லா குறைஞ்ச விலையில இருந்து நம்ம கடையில ஸ்டார்டிங் விலையில இருந்து BLACK பர்தா மட்டும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காட்ட போறோம்.
சூப்பர்.
நம்ம வீடியோக்குள்ள போய் ஓனா பார்ப்போமான்னு சொல்லலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
199 ரூபா தான் இதோட விலை. 299 ரூபா தான். மதரசா பிள்ளைகளுக்காக வேண்டி எல்லாமே இந்த மாதிரி கேட்கறாங்க. நிறைய. 449 ரூபா தான் இதோட ரேட்டு. எவ்வளவு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 1200 ரூபா ஜி.
1200, 1500 கூட இதை விற்கலாம். ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா 899 ரூபா தான் இதோட விலை.
என்ன ஜி சொல்றீங்க, நம்பவே முடியல.
ஆமா, 899 ரூபா இதோட விலை.
ஹாய் அசாய்க்கும் நாங்களும் உங்க அப்துல் நகர் பக்ரீத்காக இன்னொன்று புது வீடியோ. நம்ம அனிஷா புர்காஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு. நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி. இப்ப காட்டன் வீடியோ சால் போட்டிருந்தோம் ஜி.
ஆமா,
அது வந்து மக்கள் வரவேற்புலாம் எப்படி இருந்துச்சு நம்ம கிட்ட?
அது வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. காட்டன் சால் வீடியோ நம்ம வந்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ எடுத்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு 30% சால் போயிருச்சு. வீடியோ போட்ட பிறகு அதுல இருந்துலாம் இன்னைக்கு வரலையும் நெருக்கி போயிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னும் ஒரு 30% சால் தான் இப்ப நம்மகிட்ட கையில இருக்கும். அந்த அளவுக்கு வீடியோல சரக்கு போய்கிட்டே இருக்கு.
நீ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம கடையில வந்து இந்த BLACK பர்தா இல்லையா, BLACK பர்தா இல்லையான்னு கேக்குறாங்க. நம்ம வந்து எல்லாத்துலயும் BLACK வச்சிருக்கோம். எல்லா தரத்துலயும் எல்லா ரேஞ்சிலையும் BLACK பர்தா வச்சிருக்கோம். இன்னைக்கு ஒன்லி BLACK பர்தா மட்டும் இன்னைக்கு எல்லா இருக்கிற மாடலை ஃபுல்லா குறைஞ்ச விலையில இருந்து நம்ம கடையில ஸ்டார்டிங் விலையில இருந்து BLACK பர்தா மட்டும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காட்ட போறோம்.
சூப்பர் ஜி, இன்ஷா அல்லாஹ்.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பர்தா பாருங்க, 199 ரூபா தான் இதோட விலை. இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அருமையா இருக்கும். நல்லா அட்ராக்ஷனா அருமையா இருக்கும்,
99 ரூபாய் கிளாத் தான் இருக்கு ஜி.
நல்லா இருக்கும், நல்லா லுக்கா இருக்கும். அதே சொல்றீங்கள, ஒரு நைட்டியுடைய விலை தான், ஒரு நைட்டியுடைய விலை. இதுல வந்து இப்ப நான் காமிச்சது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து BLACK stone 199 ரூபா விலையில BLACK ஸ்டோன். ஸ்டோனை நல்லா அப்படி ஜூம் பண்ணி காட்டுங்க. BLACK புர்கால BLACK ஸ்டோன்னால உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. உங்களுக்கு நல்லா பாருங்க, ஜூம் பண்ணி நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு 199 ரூபாய்க்கு இந்த ஸ்டோன் ஒர்க்கும் சரி, துணியுடைய குவாலிட்டியும் சரி, நைட்டி ரேட்டை விட கம்மி தான். ஆனா நல்லா இருக்கும். மக்களுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கிற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்குறோம் 199 ரூபாய்க்கு. இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா இது இப்ப BLACK ஸ்டோன் காமிச்சல, இதே ரேட்லயே ஒயிட் ஸ்டோன் இருக்குது. அதையும் ஒண்ணு காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்களா, அதே 199 ரூபா விலையில இது பாத்தீங்கன்னா, ஆமா, இது வந்து ஒயிட் ஸ்டோன்.
மாஷா அட்ராக்டிவா இருக்கு ஜி.
அப்ப நீங்க பார்த்தது BLACK stone, இது வந்து ஒயிட் ஸ்டோன். 199 ரூபா விலையிலேயே வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் இருக்குது, BLACK ஸ்டோன் இருக்குது. புர்கா நல்லா அட்ராக்ஷனா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், பெருசாவும் இருக்கும், நல்லா வியூவா இருக்கும். அதாவது வந்து இது எப்படின்னா XL double XL 54 56 சைஸ்காரங்க ரெண்டு பேருமே இந்த புர்காவை போட்டுக்கலாம். இந்த புர்கா வந்து 54 சைஸ்காரங்களும் போட்டுக்கலாம், 56 சைஸ்காரங்களும் போட்டுக்கலாம். பின்னால கயிறு கொடுத்துருப்பாங்க, அதை இழுத்து கட்டிக்கலாம். பாத்தீங்கன்னா இது அதுக்கு அடுத்த ரேஞ்சு. இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அருமையா இருக்கும். இது வந்து பிளாக் போறதால பிளாக் ஸ்டோன் ஸ்டோன் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க, மக்கள்கிட்ட அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க. ஸ்டோன் ஒர்க் அருமையா இருக்கும். கை பாருங்க, இந்த பப்பேண்டு கை. இப்போ அந்த கையிலயும் அப்படி பேஸ்கட் மாதிரி ஸ்டோன் ஒர்க் அருமையா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த புர்கா பாருங்க, நல்லா வீவா இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 299 ரூபா தான். ஆமா, 199 ரூபா புர்கா முதல்ல பாத்தீங்களா, அதுல பிளாக் ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் பார்த்தோம்.
ஆமா,
இதுலயும் பிளாக் ஸ்டோன் இருக்கு, ஒயிட் ஸ்டோன் இருக்கு. இப்ப பிளாக் ஸ்டோன் காமிச்சிருக்கேன் பாத்தீங்களா, இதுல ஒரு ஒயிட் ஸ்டோன் காட்டுறேன் பாருங்க. இது பாத்தீங்கன்னா அதுலயே ஒயிட் ஸ்டோன், பிளாக் ஸ்டோன் பார்த்தது இல்லைங்களா, அதுலயே வந்து இது ஒயிட் ஸ்டோன். இது அந்த பிளாக் பர்தாலேயே ஒயிட் ஸ்டோனு. இதுவும் பாருங்க, இந்த கைக்கு அழகா பப்கேண்டு கொடுத்து இந்த கையில வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் அருமையா கொடுத்துருப்பாங்க.
இதுவும் நம்மளுக்கு அதே ரேட் தானே ஜி?
இல்ல ஆமா, அது 299 ரூபாயில இது பிளாக் ஸ்டோனு பர்தா. முதல் பார்த்தது பிளாக் ஸ்டோனு, இது வந்து ஒயிட் ஸ்டோனு. அந்த 299 ரூபா ரேட்டு தான் ரெண்டுமே. இது 299 ரூபா. பிளாக் ஸ்டோன்லயும் இருக்குது, ஒயிட் ஸ்டோன்லயும் இருக்குது. அதே மாதிரி 199 ரூபாயில பார்த்தோம்ல, அதுலயும் பிளாக் ஸ்டோன் இருக்கு, ஒயிட் ஸ்டோன் இருக்கு. நீங்க வந்து இது வந்து துணி பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது பாருங்க. மார்பிள் துணி, இந்த துணியை பாருங்க, மார்பிள் துணி, இதை பிடிச்சு பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். கை பப்கேண்டு.
சாஃப்டா இருக்கே ஜி.
ஆமா, இது வந்து மார்பிள் துணின்னு சொல்லி சொல்லுவாங்க. துணி வந்து சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வெயிட் இல்லாம இருக்கும் உடம்புக்கு. அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, இந்த stone work, black stone work அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, இதுல கையில பாத்தீங்கன்னா இங்க இருந்து இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த கையில அருமையா இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ஷோல்டர்ல இருந்து அருமையா பின்னால முன்னால கையில ஃபுல்லா வரும், பின்பக்கம் வரும் முன்பக்கம் வரும். புர்கா வந்து அதே மாதிரி நல்லா வீவா இருக்கும். இது வந்து 54 56 ரெண்டு சைஸ்காரங்களும் வேர் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து கயிறு முன்னால இருக்கும். இந்த புர்கால பாத்தீங்களா இந்த கயிறு அது அப்படி முன்னால இருக்கும், அப்படி இழுத்து கட்டிக்கலாம். 54க்கு 56 ரெண்டு சைஸ்காரங்களும் கட்டிக்கலாம். ஒன்லி இதுல வந்து பிளாக் ஸ்டோன் மட்டும்தான் இருக்குது. இந்த புர்கால ஒன்லி பிளாக் ஸ்டோன் மட்டும்தான் இருக்குது. இதோட விலை வந்து 449 ரூபா அதோட விலை. இது பாத்தீங்கன்னா மதரசா கிளாத்துன்னு சொல்லுவாங்க. மதரசா பிள்ளைகளுக்காக வேண்டி எல்லாமே இந்த மாதிரி கேட்கறாங்க. நிறைய மதரசாக்கு வந்து நாங்க வந்து நிறைய மதரசாக்கு நம்மகிட்ட எடுக்கிறாங்க. 20 பீஸ் 30 பீஸ்ன்னு ஒரே மாதிரி எங்கிட்ட வந்து கேட்டு வாங்குறாங்க மதரசாக்கு. அவங்களுக்கு இந்த ஒளி செய்யறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கை இந்த மாதிரி வசதியா இருக்கும். எல்லாருமே நார்மலா தொழுகைக்கு எல்லாத்துக்குமே தொழுகை யூஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி புர்காவை எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த துணி நல்லா குவாலிட்டியா இருக்கும். துணி வந்து நல்லா நல்லா இருக்கும், சூப்பர் துணி இது குவாலிட்டி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா ஒன்லி பிளேனா தான் இருக்கும், எந்த ஸ்டோன் ஒர்க்கும் இருக்காது. பிளாக்ல எந்த ஸ்டோன் ஒர்க்கும் இருக்காது, பிளேனா இருக்கும். பாத்தீங்கன்னா 549 ரூபா தான் இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, இது பாத்தீங்கன்னா அல்மாஸ் துணி. அல்மாஸ் துணியில இது வந்து கை பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா தான் இருக்கும். இது ஒரு செய்ய கொள்ள எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும். கையில மட்டும் ஸ்டோன் ஒர்க். இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, கையில மட்டும் அருமையா இருக்கும். அந்த மாதிரி பிளாக் ஸ்டோன்ல பிளாக் பர்தால வெறும் கையில ஸ்டோன் மட்டும் வச்சு இப்படி கேட்பாங்க, அவங்களுக்காக வேண்டி இது வந்து தொழுவங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பர்தால பாத்தீங்க அப்படின்னா இதுல கையில வந்து கலர் ஸ்டோன் வச்சு இருக்குது. இந்த அல்மாஸ் துணியிலேயே கையில கலர் ஸ்டோன் இருக்குது. இதே மாதிரி பிளாக் ஸ்டோன் வச்சு இருக்குது. அது தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். இது இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 599 ரூபா.
இதோட விலை என்ன ஜி?
599 ரூபா. நல்லா இருக்கும். துணி வந்து குவாலிட்டி, அல்மாஸ் துணி நல்லா குவாலிட்டியா இருக்கும் துணி. இது பாத்தீங்க அப்படின்னா இது நல்லா கிளாத் ரொம்ப அட்ராக்ஷன். கையை பாருங்க, கை அழகா வந்து இந்த ஸ்ப்ரிங் பப்பு கொடுத்துருப்பாங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த இதை பாருங்க, இந்த டிசைன் பாருங்க, இந்த டிசைன் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த டிசைனை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா அருமையா இருக்கும். இந்த லேயர் மடிப்பு கொடுத்து இந்த பட்டன் கொடுத்து பாத்தீங்கன்னா இந்த பட்டன் கொடுத்து ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த பர்தாவும் 3D quality நல்லா அட்ராக்ஷனா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா இதோட விலை வந்து ஒரு 699 ரூபா இதோட விலை. பாத்தீங்கன்னா இது வந்து இந்த பாப்கார்ன் கிளாத் தான். பாப்கார்ன் கிளாத்ல இது ஒரு இந்த கிளாத், இது ஒரு டிசைன். இது பாத்தீங்கன்னா இந்த கையை பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும்.
மாஷால்லா கை அழகா இருக்கு ஜி.
இந்த கையை வந்து அந்த செயின் கட்டிங் கொடுத்து, செயின் சுத்தி செயின் டிசைன் கொடுத்து இந்த கை வந்து அப்படி அழகா கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழேயுமே பாருங்க,
இந்த மீன் மாதிரி இருக்கு ஜி பார்க்க.
அதே மாதிரிதான் பிஸ்கட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிஸ்கட்டின்னு சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு அருமையா இருக்கும், பாக்குறதுக்கு அருமையா இருக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 769 ரூபா. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர் புர்காவும் இருக்குது. கலர் புர்கா இப்ப பிளாக் புர்காவுடைய வீடியோனால கலர் மாடலை காட்டல. அடுத்த கலர் புர்கால இதுலயே வரக்கூடிய கலர் மாடல்ல காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். என்ன பாப்கார்ன் மெட்டீரியல் துணி வந்து சாஃப்டா இருக்கும், நல்லா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷால்லா அட்ராக்டிவா இருக்கே ஜி. சிம்பிளா இருந்தாலும் அழகா இருக்கு பாக்க.
அதான் அதான் அந்த பாத்தீங்கன்னா அது இந்த கையுமே ஃப்ரீயான கை தான். இந்த கையில பாருங்க ஒரு செயின் கொடுத்துருக்காங்களா, இந்த செயின் ஒர்க்கு இந்த இதுலயும் பாருங்க அந்த உடம்புல இந்த ஃபுல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த செயின் ஒர்க்கு அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். பாத்தீங்கன்னா ஓப்பன் கோட் இல்லாம அட்டாச்சு கோட்டு, அதாவது பாத்தீங்கன்னா அது அட்டாச்சு கோட்டு அருமையா இருக்கும். இதை திறந்து பாருங்க, இந்த இது மாதிரி அருமையா இருக்கும்.
மாஷால்லா அழகா இருக்கு.
டிசைன் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது இது இந்த புர்காவுமே வந்து எல்லாத்துக்குமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா 799 ரூபா இதோட விலை. இது பாத்தீங்க அப்படின்னா இதுவும் பாப்கார்ன் மெட்டீரியல் தான். பாப்கார்ன் மெட்டீரியல்ல இப்ப நம்ம வந்து பாக்குறோம் 3 சைஸ் போட்டோம். இது 3வது சைஸ். பாப்கார்ன் மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா நல்லா விதவிதமா இருக்கும். அதே மாதிரி இதை கையை பாருங்க, கை நல்லா ஃப்ரீயா இருக்கும். அவ்வளவு செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஃப்ரீயா தான் இருக்கும் கை. இந்த மெட்டீரியல் நல்லா கூலிங்கா இருக்கும். இந்த மெட்டீரியல்ல பாருங்க, சாஃப்டா இருக்கும், கூலிங்கா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும்.
காத்து நல்லா சாஃப்டா
கிளாத்து உழைக்கு இது வந்து கிளாத்து உழைப்புக்கு நான் கேரண்டி கொடுக்குற பியூர் கிளாத் இது. உழைப்பு நல்லா உழைக்குது. அதே மாதிரி பாருங்க, இந்த அட்ராக்ஷன் இந்த மாடலை பாருங்க.
மாஷால்லா ஜி, டிசைன் அட்ராக்டிவா இருக்கே ஜி.
ஆமா ஆமா, இந்த டிசைனே வந்து அருமையா இருக்கும். இதுல வந்து இது வந்து செயின் ஒர்க் மாடலு. இந்த ஓப்பன் வராது, ஓப்பனா இருக்காது. அந்த ஓப்பனுக்காண்டி நடுவில் ஒரு பேட்டர்ன் கொடுத்து இதுல அப்படியே செயின் ரெண்டு பக்கமும் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டனை கொடுத்து கழுத்து பாருங்க, இந்த கழுத்து இதை வந்து வி கழுத்து மாடல். கழுத்துடைய டிசைன் ஒரு அழகா இருக்கும். அது அப்படியே இந்த புர்காவை பாருங்க, கீழே அந்த பாட்டத்துல இந்த டிசைனை பாருங்க, அழகா அந்த ரெண்டு பட்டனும் கொடுத்து அருமையா கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த டிசைனை பாருங்க, இதை அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க. இந்த டிசைனை ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த நடுவுல உள்ள பேட்டர்ன் மட்டும் இருக்கு பாத்தீங்களா? இந்த பிளாக்ல நடுவுல இந்த பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஜி.
இந்த பேட்டர்ன் டிசைன்ல ஒரு 3 கலர் வரும். பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் வந்து 3 கலர் வரும். இந்த இது ஒரு கலர் வரும், இது ஒரு கலர் வரும். இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா 849 ரூபா தான் இதோட விலை. இது பாத்தீங்கன்னா எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கும் பாத்தீங்களா?
மாஷால்லா, அழகா இருக்கே ஜி பாக்க.
பிளாக்லயே வந்து இது ருக்ஸா கிளாத்னு சொல்லுவாங்க.
நம்ம கிட்டதான் ஜி பிளாக்ல இவ்வளவு மாடல்ஸ் இருக்குன்னு இப்பதான் ஜி பாக்குறேன்.
அதாவது பிளாக்ல என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாங்க. ஒன்லி இன்னைக்கு பிளாக்ல இருக்க எல்லா மாடலையும் காட்டுவோம், ஒரு வீடியோ போடுவோம், மக்கள் பாத்துக்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி நிறைய இருக்குது. இன்னும் காட்டுறேன், ஒவ்வொரு மாடலா காட்டுறேன். இன்னைக்கு முழுசா முழுசா காட்டிடுவோம். இல்லைன்னா வந்து அடுத்த ஒரு பாட்டா கூட வீடியோ போடுவோம். நீ அடுத்து வந்து கலர் புர்காவில லேட்டஸ்டா நிறைய இறக்கியிருக்கோம், அதோட வீடியோ அடுத்து இருக்குது. இன்ஷால்லா பாத்தீங்கன்னா இதுல ருக்ஸா கிளாத்னு சொல்லுவாங்க. கிளாத் ரொம்ப அருமையா இருக்கும். இதுவும் கூலிங்கா இருக்கும், சாஃப்டா இருக்கும் போறதுக்கு கிளாத். இந்த கையை பாருங்க, பிளாக்ல இந்த கையில மட்டும் அப்படி இந்த அருமையா அந்த டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த கையில அந்த ஸ்டோன் செயின் ஒர்க்கு கொடுத்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கழுத்து பாத்தீங்கன்னா அருமையா அந்த வி கழுத்து இந்த பாருங்க, அருமையா அந்த வி கழுத்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க கீழே. இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து இந்த துணி கொடுத்துருப்பாங்க, உள்ள இந்த துணி கொடுத்துருப்பாங்க. இந்த பிளாக் வந்து அருமையா இருக்கும்.
மாஷால்லா, கிளாத் அருமையா இருக்கே ஜி.
அந்த உள்ள கொடுத்துருக்க துணியுமே பாருங்க எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கும் பாருங்க. இந்த துணியும் பாருங்க. அதே மாதிரி இந்த மேல இருக்கக்கூடிய அந்த கோட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ருக்ஸா கிளாத்துடைய அந்த துணியை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இதோடைய குவாலிட்டி ரொம்ப அருமையா இருக்கும். இதோட விலை பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு 1200 ரூபா ஜி.
1200 1500 கூட இதை விற்கலாம். ஆனா எங்கிட்ட பாத்தீங்கன்னா 899 ரூபா இதோட விலை.
என்ன ஜி சொல்றீங்க, நம்பவே முடியல.
ஆமா, 899 ரூபா இதோட விலை. நல்லா அட்ராக்ஷனா இருக்கும், போறதுக்கு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
கலர்ஸ் இருக்கா ஜி?
இதுல வந்து உங்களுக்கு வந்து 3 கலர் இருக்கு, காட்டுறேன். இந்த பாத்தீங்களா, இது வந்து உங்களுக்கு வந்து ஆமா கிரே கலர் மாதிரி நல்லா dark grey colour, dark grey colour. இது பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இப்ப நம்ம காமிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாண்டல்ல இது கொஞ்சம் டார்க் சாண்டல். இப்ப லைட் சாண்டல் காமிச்சிருக்கிறது ஒரு டார்க் சாண்டல். பாத்தீங்கன்னா துணி ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது கிளாத் பாத்தீங்கன்னா இது வந்து பிராண்டட் துணி, இது பிராண்டட் கிளாத்து. இந்த புர்காவை பாருங்க, பிராண்டட் புர்கா, பிராண்டட் புர்கா. ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அந்த கையை பாருங்க, இந்த கையை பாருங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் அப்படியே 3 செயின் கட்டிங் வரும். இந்த BLACK stone அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. அதுவுமே இந்த புர்காவிலையுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன். இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன். அதே மாதிரி பாருங்க, ரெண்டு பக்கமும் இந்த ஸ்டோன் வந்து அருமையா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த இருக்கு பாத்தீங்களா, உள்ள எல்லாம் ஓவர்லாக்லாம் போட்டு துணி வந்து இந்த உள்ள தையல் அழகா அந்த பிராண்டட் துணியில இதை பாத்தீங்கன்னா உள்ள ஃபுல்லா ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து கையில இருந்து கீழே வந்து இந்த கால் பாட்டை வரலையும் நெட்டா ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. கையிலையும் சுத்தி ஓவர்லாக் அடிச்சிருப்பாங்க. இது பிராண்டட் குவாலிட்டி. 869 ரூபா இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, 869 ரூபா இதோட விலை. அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளாக்ல BLACK ஸ்டோன் வச்சு அருமையா இருக்கும். இந்த ஸ்டோனை பாருங்க, இந்த ஸ்டோனை பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும்.
இதுல என்ன சைஸ்ல இருக்கு?
பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அல்மாஸ் துணிலேயே BLACK ஸ்டோன். இது வந்து 4XL size. ரொம்ப ரொம்ப பெரியவங்களுக்குலாம் வந்து புர்கா எங்கிட்ட கேட்டு வர்றாங்க. தேனி அனிஷா புர்கா போனா வந்துங்க எங்களுக்கு எவ்வளவு பெரிய உடம்புக்கும் அவங்க சைஸுக்கும் புர்கா வச்சிருப்பாங்க. உயரமானவங்களுக்கும் புர்கா இருக்கும், ரொம்ப ஒல்லியானவங்களுக்கும் புர்கா இருக்கும், ரொம்ப வந்து கனமா இருக்கவங்களுக்கும் புர்கா இருக்கும். எல்லா சைஸ்க்காரங்களுக்கும் தேனி அனிஷா புர்கா போனா புர்கா கிடைக்குது அப்படின்ற பேர் எங்க கடையில இருக்குது. அந்த பேருக்காக வந்து இது அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். இது கலர்ல இருந்து கருப்பு எல்லாத்துலயுமே இதே மாதிரி உங்களுக்கு 4XL, 5XL, 6XL, 7XL வரலையும் எங்க கடையில இருக்குது. 7XL வரலையும் எங்க கடையில இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த ரம்லானுக்கு முன்னால கூட நாங்க 10XL வரலையும் கொண்டு வந்து போட்டிருந்தோம். அதெல்லாம் வித்துருச்சு. எல்லா சைஸ்லயும் எங்க கடையில கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்குமே வந்து இந்த கையில பாருங்க, அழகா பிளாக்லயே BLACK ஸ்டோன் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த இதுல பாருங்க, ஸ்டோன் ஒர்க்குமே நல்லா இருக்கும். நல்லா பெருசா வியூவா இருக்கும். 4XL இது.
இதே ஸ்டோன் இருக்கு ஜி.
ஆமா, கீழே இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த கீழே இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி இங்க இந்த கழுத்துல இருக்க ஸ்டோன் ஒர்க்கும் சரி, இந்த கீழே இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க்கும் சரி, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த அழகா போட்டு பண்ணியிருப்பாங்க. இது வந்து பிளாக்ல BLACK ஸ்டோனு 4XL size 949 ரூபா தான் அதோட விலை. அந்த போன வீடியோல பாத்தீங்களா, அந்த 4XL காட்டினோம்ல பிளாக்ல BLACK ஸ்டோனு.
ஆமா,
அந்த பிளாக்ல வந்து இது வந்து இந்த கலர் செயின் ஒர்க் மாடல். இதுவும் வந்து 4XL தான். இதுவும் 4XL தான். கை நல்லா ஃப்ரீயா இருக்கும். இந்த மாதிரி கையில இந்த செயின் ஒரு செயின் மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த புர்காவிலையுமே பாருங்க, இந்த செயின் மாடல் ரொம்ப அருமையா இருக்கும், அழகா இருக்கும். இது வந்து 4XL model தான். மாடல் வந்து ரொம்ப அருமையா இருக்கும்.
இதுல எல்லா சைஸ் அவைலபிளா ஜி?
எல்லா ஏதாவது சொல்றேன்ல, நமக்கு வந்து அந்த இப்ப நம்ம ஆரம்பத்துல எல்லா சைஸ்லயும் உங்களுக்கு காமிச்சோம். அந்த ஃப்ரீயா இருக்கவங்களுக்கு 56 சைஸ், 54 சைஸ், 56, 54 அவங்கெல்லாம் போட்டுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஒரு இப்ப இதுக்கு முந்தின புர்கா ஒன்று காமிச்சோம் பாத்தீங்களா, அதை வந்து 52 சைஸ்ல இருந்து 58 வரலையும் காமிச்சோம். இப்ப நாங்க இந்த 4XL காட்டுறது பாத்தீங்க அப்படின்னா வந்து அந்த ரொம்ப கனமானவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் அந்த ஸ்டோன் ஒர்க் பிளாக்ல இருக்க மாதிரி கேட்கறாங்க, கொஞ்சம் கலர் ஸ்டோன் ஒர்க் கேட்கறாங்கன்றதுக்காண்டி இந்த மாதிரி நாங்க வாங்கி வச்சிருக்கோம். நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து 4XL காரங்க அவங்க விரும்பி போடுறதுக்கு நல்லா இருக்கும். 4XL size நல்லா இருக்கும்.
இது என்ன ரேட் ஜி நம்மளுக்கு?
999 ரூபா அதோட விலை. 999 ரூபாங்க இதோட விலை. நல்லா இருக்கும். 4XL சைஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். நம்ம பார்த்த எல்லாமே ஒன்லி பிளாக் பர்தா, பிளாக் பர்தா மாடலா இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஒன்லி பிளாக் பர்தா மட்டும் இப்போ எல்லாம் கேட்டனால பிளாக் பர்தா என்னென்ன இருக்குது நம்ம காட்டினதுல பல டிசைன் காட்டியிருக்கோம், பல துணி ரகங்கள் காட்டியிருக்கோம். எல்லாமே பிளாக் பர்தா தான். ஒன்லி பிளெயின் ஸ்டோனே இல்லாத பிளாக் பர்தா பார்த்துருக்கோம். அதே மாதிரி பிளாக் ஸ்டோன் மட்டும் உள்ள பர்தா பார்த்துருக்கோம். அதே மாதிரி கலர் ஸ்டோன் உள்ள பர்தா பார்த்துருக்கோம். அது மாதிரி கையில மட்டும் ஸ்டோன் உள்ள பர்தா பார்த்துருக்கோம். எல்லா பிளாக் பர்தாவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலது வந்து 56, 58, 54, 56 சைஸ் மட்டும் சில பர்தா இருக்கும். சில பர்தால வந்து உங்களுக்கு 52ல இருந்து 58 வரலையும் இருக்கும். சில பர்தால வந்து பாத்தீங்கன்னா 5XL, 7XL, 10XL வரலையும் நம்மகிட்ட இருக்குது. 8XL, 10XL வரலையும் நம்மகிட்ட இருக்குது. அது மாதிரி எல்லா பர்தாவும் இன்னைக்கு பிளாக்ல பார்த்துருக்கோம். இனி நம்ம அடுத்த வீடியோல நம்ம கலர் பர்தா பார்ப்போம் சார். அஸ்ஸலாமு அலைக்கும்.